பாடுகள், எத்தனை போராட்டங்கள், குடும்பத்தினால், விசுவாசிகளால், சரீரத்தில், மனதளவில் எத்தனை பாரங்கள், இதெல்லாம் கடந்துதான் ஒரு ஊழியன் பிரசங்கம் பண்ணுகிறான். The touch of God will give the utterance. மூன்றாவது, the touch of God will give the unction. உன்னை செயல்படுத்துகிற மனிதனாய் மாற்றுகிறது. 1 தெசலோனியர் 1ஆம் அதிகாரம் 4-5, அது சொல்லப்பட்ட வார்த்தை, எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணுகிறோம். அடுத்த வார்த்தை, the touch of God will give the utterance. அந்த வார்த்தை போட்டிருக்குது 5ஆம் வசனத்துல, வல்லமையோடும் பரிசுத்தாவினுடைய முழு நிச்சயத்தோடும் உங்கள் வாழ்க்கையில அது கிரியை செய்ய தேவன் விரும்புகிறார். திரும்ப சொல்லுகிறேன், அங்ஷன், இந்த வார்த்தை செயல்படுத்தும். எப்படி தெரியுமா? வசனத்தோடும் பரிசுத்தாவின் வல்லமையோடும் உங்களுடைய வாழ்க்கையிலே அது செயல்படுத்தும். அடுத்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது, உங்கள் உபத்திரவத்திலேயும் நீங்கள் திருவசனத்தை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டபடியினாலே. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போது தானியேல் 10:2, நான் துக்கித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் முடிவு தெரியுமா? வார்த்தையை பெற்றார், வசனத்தை பேசினார், கால் நிற்க செய்தார், அநேகரை இன்றைக்கு நிற்க வைக்கிறார், அதிகாரம் பெற்றார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, God made him as a witness. ஒரு சாட்சியின் மகனாய் தானியேலை கர்த்தர் மாற்றினார். திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், 3 வாரம் துக்கித்துக் கொண்டிருந்தேன். துக்கங்கள் மாற ஒரே வழி தேவ சமூகம். துக்கங்கள் மாற ஒரே வழி கர்த்தருடைய வார்த்தை. துக்கங்கள் மாற ஒரே ஒரே வழி தேவ பிரசன்னம். துக்கங்கள் மாற ஒரே வழி அன்பானவர்களே, தேவனோடு இருக்கிற உறவு. திரும்ப சொல்லுகிறேன், the love of God. இரண்டாவது, the life of God. அந்த வார்த்தை, தேவனுடைய அந்த வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யுது என்று சொன்னால், அன்பானவர்களை மகிழ்ச்சியாக்குகிறது, பரிசுத்தமாக்குகிறது, கனமுள்ள மனிதனாய் மாற்றுகிறது, அநேகர் உதவி செய்கிற மனிதனாய். Holy life, happy life, honourable life, helpful life. இந்த நாளிலே துக்கத்தோடு இருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்கு வா, முழங்கால் படியிடு, ஒரு நோக்கி பார், உன் துக்கங்கள் மாறும். You will get the word of love. You will get the word of life. You will get the word of unction. ஒரு செயல்படுகிற ஒரு வாழ்க்கை கர்த்தர் வாழ்க்கையிலே தருவார். உனக்கா ஜெபிக்க விரும்புகிறேன், ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல ஆண்டவரே, அருமையான வேளைக்காய் நன்றி. துக்கம் என்பது மனித வாழ்க்கையில் தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. ஆனால் துக்கத்தை மாற்றுகிற நீர் ஒருவர் மட்டும்தான். எங்கள் துக்கத்தை மாற்றுகிறவரே, உங்களுடைய அன்பின் கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளில்.